Koo Koo T V.
Raju தன்னுடைய வீட்டு வாசல்ல மாமரத்துக்கு அடியில தான் அப்பா கூட உட்கார்ந்து இருந்தான்.
அப்பா, நீங்க அந்த காலத்து புத்திசாலியா இருக்கலாம், ஆனா இந்த காலத்தோட புத்திசாலித்தனம் என்னன்னா பணம் அப்புறம் புத்திசாலித்தனத்தால பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஐடியா. நீங்க வயல்ல வேலை செய்யறதுலயே இருக்கிறீங்க. கண்ணா, புத்திசாலித்தனத்துக்கு அர்த்தம் என்னன்னா சண்டையே இல்லாம ஜெயிக்கிறது, சத்தம் போடாம தீர்வு காண்றது. பணம் நிறைய பேர்கிட்ட இருக்கும், மூளை எல்லார்கிட்டயும் இருக்கிறது இல்ல. அப்புறம் நீங்க ஏன் கோடீஸ்வரன் ஆகல? இன்ன வரைக்கும் அதே பழைய கட்டல், அதே மரக்கிளைகளோட நிழல்.
அப்பதான் ராஜுவோட அம்மா சம்பா வீட்டுக்கு வெளியில வந்தா. ராஜு, யாராவது ஒரு அப்பா கிட்ட இப்படி பேசுவாங்களா? உங்க அப்பா இந்த கிராமத்துல உள்ளவங்களுக்கு எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்காருன்னு உனக்கு தெரியாது.
சரிங்கம்மா, இப்போ நீங்க ரெண்டு பேரும் பாப்பீங்க. கிராமத்துல பீஸா ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ண போறேன். அப்புறம் உண்மையான ஐடியான்றத நான் சொல்லுவேன். கிராமத்துல பீஸாவா? மக்கள் இங்க பர்த்தா ரொட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா, நீங்க இதுல தலையிடாதீங்க. நான் நிலத்தை விற்பேன், பெருசா ஏதாவது சாதிப்பேன்.
இத கேட்டதும் சம்பா தாயி தன்னுடைய புருஷன் கணேஷ் கிட்ட சொன்னா, இங்க பாருங்க, நம்ம பையன் என்ன கனவு காண்றானோ அதை கொஞ்சம் செய்ய விடுங்க. கட்டில உட்கார்ந்துருக்கிறவர் தான் தலைவர் பலியா சிங்.
ஏன்பா கணேசா, ஏன்பா உன் நிலத்தை விற்கிற? என்னுடைய புள்ள சொல்றான், இப்போ விவசாயம் வேண்டாம், பீஸாவை விளைப்போன்றான். <laughs> அப்படின்னா அவன் மூளையில புல்லுதான் முளைக்குதுன்னு சொல்லு. கிராமத்துல பீஸாவா? <laughs>
கணேஷ் வேற வழி இல்லாம ஆமான்னு தலையசைச்சாரு. நகரத்து தோரணையில இருக்கிற ஒரு பெண் அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சா.
அப்பா, இவங்களை பாருங்க, இவங்க தான் நட்டாஷா, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல என்னுடைய ஃப்ரெண்டு, அப்புறம் எனக்கு சொந்தமாக போற லைஃப் பார்ட்னரும் கூட.
இங்க பாருப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஒரு பையன் வீட்டுல இருக்க கூடாது. சாயந்தரம் கோவில்ல கணேஷ் அப்புறம் சம்பா தாயி ராஜு அப்புறம் நத்தாஷாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஒரு அற்புதமான வெளிநாட்டு ஸ்டைல்ல ரெஸ்டாரண்ட்டை ஏற்பாடு பண்ணினாங்க. ராஜு, இப்போ ஒரு அற்புதமான ரெஸ்டாரண்ட்டை நடத்துற நேரம்.
இது கிராமத்து ஜனங்களோட எண்ணத்தை மாத்திரம் முதல் படியா இருக்கும்.
ரெஸ்டாரண்ட்ல ஒரே சலசலப்பு ஏற்பட்டுச்சு. இளைஞர்களான கஸ்டமர்கள் பீட்சா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
பெரிய நகரத்தை போல சுவையா இருக்கும் போல இருக்கு. சீஸ் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே மேல மட்டும் பருத்தா இருந்துச்சுன்னா அப்படியே உண்மையான சுவை கிடைக்கும். <laughs>
ரெண்டு மூணு நாள் கூட்டத்துக்கு அப்புறமா கஸ்டமருங்க வர்றத நிறுத்திட்டாங்க. ராஜுவும் நத்தாஷாவும் கணக்கு வழக்குகளை பார்த்துட்டு இருந்தாங்க. ராஜு, பணம் எல்லாம் தீந்து போச்சு. இன்கிரீடியன்ஸ் வாங்குறதுக்கு கூட கையில காசு இல்ல.
எல்லாத்தையும் ரெஸ்டாரண்ட்ல போட்டாச்சு. இப்போ
ராஜு, இப்ப தக்காளி பன்னீர் வாங்குறதுக்கு கூட பணம் இல்ல. வெயிட்டருக்கு எப்படி சம்பளம் கொடுக்கறது?
கிராமத்து ஜனங்க இவ்வளோ பிற்போக்குத்தனமா இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அப்பதான் ராஜு கிராமத்தை சேர்ந்த பல்ராம் ஒரு தந்திரமான சிரிப்போட அங்க வந்தாரு.
என்ன விஷயம் ராஜு, உன்னுடைய முகத்துல இந்த கவலைக்கான ரேகை ஏன் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு? நான் உங்களுக்கு என்னன்னு சொல்றது பல்ராம் அண்ணே, அப்பாவோட நிலத்தை விற்று நாங்கள் உங்களுடைய நிலத்தை வாங்கினோம். அப்புறம் நாங்கள் நினச்சோம் பீஸா ரெஸ்டாரண்ட் கிராமத்தோட மார்க்கெட்டில் கலக்கு கலக்கும்னு நினச்சோம். ரெண்டு மூணு நாள் வரைக்கும் எல்லாம் நல்லா தான் போச்சு. ஆனால் ஏன்னு தெரியல, கஸ்டமர்ஸ் வர்றதே நிறுத்திட்டாங்க.
இப்ப எங்ககிட்ட கொஞ்சம் கூட காசு மீதம் இல்ல. இப்ப எனக்கு யோசிச்சு யோசிச்சு மூளையே கெட்டு போச்சு. என்ன பண்றதுனே தெரியல. இனிமே என்ன நடக்கும் தெரியலையே.
அட ராஜு, எதுக்காப்பா கவலைப்படுற? ஒரு வேலை பண்ண, நீ என்கிட்ட கொஞ்சம் பணம் கடன் வாங்கிக்க. இல்லை பல்ராம் அண்ணன். ஐயோ ராஜு தம்பி, எதுக்காக கவலைப்படுற? கடன் வாங்கிக்க, ரெஸ்டாரண்ட்டை நடத்த ஆரம்பிச்சதும் திருப்பி கொடுத்துரு. வட்டியெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கிராமத்தில் எல்லாருமே நம்ம சொந்தங்கள் தானே.
இந்த அளவுக்கு கருணை காட்டுறாருன்னா ஏன்?
அம்மாடி, கிராமத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா எனக்கு சந்தோஷம் தானே.
ராஜு பணத்தை வாங்கிக்கிட்டான். நாலாபுறமும் ரொம்பவே விரிச்சோடி போயிருந்தது. சேர்கள்லாம் காலியா இருந்தது. ஈக்கள் பறந்துகிட்டு இருந்தது. கஸ்டமர் அங்க வர்றதுக்கான அறிகுறியே இல்ல.
என்ன இது பீஸா கீசான்னு வாயிரே நிறைய மாட்டேங்குது, நாக்குல வெட்டுப்பட்டுடும் போல இருக்கு. பர்த்தால இருக்கிற சுவை இருக்கே, அது இந்த தக்காளி போட்ட ரோட்டியில எங்க கிடைக்கும்?
பலராம் ரொம்ப தூரத்துல இருந்து ரெஸ்டாரண்ட்டை பாத்துக்கிட்டு இருந்தான். ராஜு நத்தாஷா கூட பேசிட்டு இருந்தான். அப்பதான் அந்த இடத்துக்கு பல்ராம் வந்தாரு. ராஜு கிட்ட என்ன சொன்னாருன்னா,
ராஜு, நான் உனக்கு கடனா பணம் கொடுத்தேன் இல்லையா, அது எனக்கு வட்டியோட திருப்ப வேணும். நீங்க என்ன பேசுறீங்க பல்ராம் அண்ணே? நீங்க தானே சொன்னீங்க வட்டி வேணான்னு. நீ புத்திசாலி இல்ல, சரியான முட்டாள் ராஜு.
நீங்க என்னங்க பேசுறீங்க?
நான் ராஜுவோட அப்பா கணேஷ் மேல உள்ளுக்குள்ள பொறாமப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா கிராமத்தில் எல்லாரும் கணேஷோட புத்திசாலித்தனத்தை தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. எப்போ எனக்கு தெரிஞ்சதோ கணேஷோட பையன் ராஜு கிராமத்தில் அவங்க அப்பாவோட நிலத்தை விற்று ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண நினைக்கிறான்னு தெரிஞ்சதும், அதுவும் பீஸா ரெஸ்டாரண்ட், நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் புள்ள அப்பாவை மூழ்கடிச்சிடுவான்னு. அப்புறம் ஓடுற தண்ணி தானே நாமளும் கையை நினைக்கலான்னு நினச்சேன்.
நீங்க நீங்க சொல்றதுல அர்த்தம் என்ன? அர்த்தம் என்னன்னா, நான் ஒரு அமௌண்ட் உனக்கு கடனா கொடுத்தேன் இல்லையா, அந்த பணம் எனக்கு ஒரு மாசத்துல கிடைக்கலன்னா உன்னுடைய இந்த ரெஸ்டாரண்ட்டும் இந்த இடமும் எனக்கு சொந்தமாயிடும். அப்புறம் முடிவு உன்னுடைய கையில தான்.
இப்படி சொல்லிட்டு ரொம்ப திமிரோட பலராம் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. பலராம் அங்கிருந்து போன உடனே ராஜுவோட அப்பா கணேஷ் தலை குனிஞ்சபடி எங்க வந்தாரு.
நீ சொல்லிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன். நீ ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்காக பலராம் எழுத்து நீ வாங்க போறதா சொன்னதுமே அதெல்லாம் வேண்டான்னு உங்ககிட்ட சொன்னேன். ஆனா நீ அதை கேட்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்ககிட்ட கடனா வேற பணம் வாங்கியிருக்க. நான் உனக்கு அப்பவே சொல்லலாம்னு நினைச்சேன். அதாவது பலராம் என்னை பார்த்து பொறாமப்படுறான்னு, இவன் உனக்கு பாதிப்பை ஏற்படுத்த நினைப்பான்னு நினைச்சேன். நீங்க சொன்னது சரிதான்ப்பா. இப்போ ஒண்ணுமே இல்லை. பல்ராம் வட்டியோட பணத்தை கேட்குறாரு. ஒரு மாசத்துக்குள்ள திருப்பி கொடுக்கலன்னா அப்புறம் ரெஸ்டாரண்ட்டும் போயிடும், நாம வீடு கூட போயிடும். இது வரைக்கும் நீ உன் மனசு சொன்னது கேட்ட, இப்போ இது என்னுடைய தருணம். இப்போ நான் என்ன சொல்லணும் அதை நீ செய். சரிங்கப்பா. நாளையிலேருந்து கிச்சனில் பர்த்தா செய்கிறோம், கத்திரிக்காய் போட்டு. அப்புறம் அந்த பர்த்தா தான் பீஸா மேலே இருக்கணும். பேர் என்னன்னா பர்த்தா பீஸா. அப்பா, பர்த்தா பீஸாவை யாரும் சாப்பிட மாட்டாங்க. இது கிராமம்பா, பீஸாலாம் இங்கே வேலைக்கு ஆகாது. ஆனால் பர்த்தா எல்லாருக்கும் பிடிச்சமானது. ரெண்டுத்தையும் இணைச்சிட்டோம்னா மனசும் வாயும் ரெண்டுமே ஜெயிக்கும்.
பர்த்தா பீட்சா தயாராக ஆரம்பிச்சது. குர்குரா பேஸ், கத்திரிக்காய் பர்த்தா, ஃப்ரெஷ்ஷான மசாலா, அப்புறம் பச்சை தனியா. கிராமத்தோட மம்தா அத்தை முதல் துண்டை சாப்பிட்டாங்க. அடேங்க அப்பா, என்னமோ ரோட்டில பர்த்தா போட்ட மாதிரி இருக்கு, ஆனா குர்குரா ரொம்ப அற்புதமா இருக்கு. மெல்ல மெல்ல கஸ்டமருங்க வர ஆரம்பிச்சாங்க. சில நாட்கள்ல ரெஸ்டாரண்ட்ல கூட்டம் வர ஆரம்பிச்சது. எல்லா பக்கமும் ஒரே சிரிப்பு சந்தோஷம்தான். எல்லா டேபிள்லயும் பர்த்தா பீட்சா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அப்படியே வீட்டு சுவை இதில் இருக்கு. பீட்சாவுக்கும் ஒரு புதுமையான ரூபம் இருக்கும்னு நான் யோசிக்கவே இல்லை.
ராஜுவும் நட்டாஷாவும் கிச்சன்ல ரொம்ப பிஸியா இருந்தாங்க. பல்ராம் ரொம்ப தூரத்துல இருந்து ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற கூட்டத்தை பார்த்துட்டு இருந்தான்.
இந்த வயசான கணேசன் மறுபடியும் கட்டத்தை மாத்திட்டானே.
அப்பதான் நட்டாஷாவும் ராஜுவும் ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஒரு பேக்கோட பல்ராம் கிட்ட வந்தாங்க. பல்ராம்க்கு முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ராஜு அந்த பேக்கை பல்ராம் கிட்ட கொடுத்துட்டு என்ன சொன்னான்னா,
இதுல உன்னுடைய பணமும் வட்டியும் இருக்கு.
அப்புறம் உங்க லைஃப்ல ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு மேலேயும் பொறாமப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால வெற்றி அடைய முடியாது. பொறாமப்படுறவன் தானே அழிஞ்சு போயிடுவான். இத கேட்டுட்டு பலராம் தலை குனிஞ்சபடி அந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
கணேஷ் கட்டில்ல உட்கார்ந்திருந்தாரு. அப்பதான் ராஜுவோட மொபைல் போன் அடிக்க ஆரம்பிச்சது.
ஹலோ, சொல்லுங்க. என்டி டிவிலையா? சரிங்க. பர்தா பீஸா வீணாப்பூர்ல தான் ஆரம்பிச்சது.
ராஜு, இங்க பாரு, சோசியல் மீடியாவுல ஃபுட் வாக்லர் நம்மளோட வீடியோ போட்டிருக்காரு. ரெண்டு பேரும் வாய் அடைச்சு போயிட்டாங்க. ஒரு பெரிய விழா நடந்தது. கிராமத்து ஜனங்க கூடி நின்னுட்டு இருந்தாங்க. ஸ்டேஜ்ல ராஜுவும் நட்டாஷாவும் நின்னுட்டு இருந்தாங்க. அப்புறம் கீழே கணேஷும் சம்பாத்தாயும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. சம்பாத்தாயி ராஜு கிட்ட வந்தாங்க. அண்ணா, இப்போது நீ புரிஞ்சுக்கிட்டல்ல புத்திசாலித்தனத்துக்கான அர்த்தம்?
ஆமாம்மா, இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது உண்மையான பிஸ்னஸ் என்னன்னா அதை மனசார செய்யணும். அப்புறம் அப்பாவோட பெரிய பிஸ்னஸ் குரு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
இப்படி சொல்லிட்டு கிராமத்து ஜனங்களை பார்த்து ராஜு என்ன சொன்னான்னா,
என்னுடைய அப்பா கணேஷ் பிரசாத் ஒரு புத்திசாலியான விவசாயி மட்டும் இல்லை, அவர் ஒரு விஷனரி. இன்னைக்கு இருக்கிற இந்த பர்தா பீஸா அவருடைய எண்ணத்தோட வெளிப்பாடு தான்.
கூட்டத்துல கைத்தட்டல் எதிர் ஒலிச்சுது. கணேஷ் இப்பவும் கட்டில்ல படுத்துக்கிட்டு இருந்தாரு. பசங்க விளையாடிக்கிட்டே ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே வராங்க. தூரத்துல பர்தா பீட்சாங்கிற போர்டு பளபளக்குது.
Koo Koo T V.